Hi for the people, இன்னைக்கு இருபத்தி ஓராவது சட்டமன்ற தொகுதியான அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியை தான் பார்க்க போறோம். இந்த சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அண்ணாநகர் தொகுதியில பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இதுல பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை எழுநூத்தி இருபத்தி ஆறு. எலெக்ஷன்ல அமமுக சார்புள்ள வேட்பாளராக நின்ன குணசேகரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது. நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு. நாம் தமிழர் கட்சி சார்புள்ள வேட்பாளர் நின்ன சங்கரன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை பத்தாயிரத்தி நானூத்தி ஆறு. மக்கள் நீதி மய்யம் சார்புள்ள வேட்பாளர் நின்ன பொன்ராஜன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை பதினேழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு. அதிமுக சார்புள்ள வேட்பாளர் நின்ன கோகுல இந்திரான்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது. திமுக சார்புள்ள வேட்பாளர் நின்ன மோகன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை எண்பதாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்த எலெக்ஷன்ல திமுக சார்புள்ள வேட்பாளர் நின்ன மோகன்றவங்க இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ரோடு சரியில்லைம்மா, அதை மெயினாக கேட்பேன். ஸோ மெயினாக பசங்கள்லாம் போகிறது ரொம்ப இதாக இருக்குது. அதை பற்றி தான் நான் மெயினாக சொல்லுவேன்.
எங்கள் தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக ரோடு ரோடு வசதி மெயினு. அது வந்தாக்கா நல்லாயிருக்கும். அதுதான், வேறு ஒன்றும்.
எங்கள் தொகுதியெல்லாம் அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை யாரும் நல்லது செஞ்சதில்லை இது வரைக்கும். எல்லாம் அவங்கவுங்க கட்சிக்காரங்களுக்கு பண்ணுறாங்க, நம்மளுக்குன்னு யார் என்ன பண்ணுறா? இப்போ இந்த ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறோம், நம்மளுக்குன்னு எதுவுமே பண்ணதில்லை. எல்லா மாநிலத்துலேயும் நல்லா பண்ணுறாங்க. ஆந்திராலாம் இங்கெல்லாம் ஒன்றுமே இப்போ கண்டுக்கிறது கிடையாது.
எங்கள் தொகுதியில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ரோடு போடுறது வசதிகள் இருக்க தான் செய்யுது.
இந்த ரோடெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும்.
எங்கள் தொகுதியில் ப்ராப்ளம் அப்படின்னா ரோடு போடணும் கொஞ்சம். அதாவது ஸ்பீட் பிரேக்கரும் ரோடுக்கு லைட்டாக கொஞ்சம் உடஞ்சிருக்கு, போடுறாங்க. அது கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ரோடு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா ஏரியாவும் போட்டுக்கிட்டே. இன்னும் சில ஏரியாலாம் கொஞ்சம் இன்டீரியரான ஏரியாலாம் ரோடெலாம் போடணும். அதெல்லாம் போட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம்.
Only election time in every city, only election time representative will come, M L A come. But uh, after that disappear. பார்க்க முடியாது. அண்ணா நகர்ல பார்த்தா எவ்வளோ குப்பை இருக்குது, எவ்வளோ டஸ்ட் இருக்குது. டிராஃபிக் ரூல்ஸுக்குள்ள நல்லா ரோட்ல எல்லாம் போடுறாரு, சாப்பாடு ஸ்டால் எல்லாம் போடுறாரு. பட் எல்லாம் ஒன்றுமே சரியில்லை. டீசெண்டாக லோக்காலிட்டி இருந்துச்சுன்னா worst ஆயிடுச்சு.
எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் மது விலக்கை அமல்படுத்தணும். மதுங்கிற ஒரு விஷயத்தால் இன்றைக்கி தமிழ்நாடே ரொம்ப மூழ்கி போய் கிடக்கு. அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், ம மதுவால் இன்றைய இளைஞர்கள் வந்து ரொம்ப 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 வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அந்த மது விலக்குங்கிற ஒரு விஷயத்தை வந்து எந்த கட்சி கொண்டு வந்தாலும் அந்த கட்சியை நான் ஆதரிப்பேன்.
தொகுதியில் இன்னும் வந்து சில இடங்கள்லாம் இன்னும் சுத்தம் பண்ணணும். தண்ணியெலாம் இன்னும் போகாமல் இருக்குது. இந்த மெட்ரோ ஒன்லாம் கொஞ்சம் நிறைய சுத்தம் பண்ணணும். மெட்ரோ ஒன்லாம் வந்து ரொம்பவும் அசிங்கப்படுத்தி இந்த மக்கள் இது பண்ணுறாங்க. அது மெட்ரோ ஒன்றை சுத்தம் பண்ணணும். அங்கே ஏன்னு கேட்டால் இந்த மக்கள் வந்து ஏழை எளிய மக்கள் அங்கே போய் படுத்துட்டு அங்கேயே அசுத்தம் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க. ஒவ்வொரு மெட்ரோவுக்கும் வந்து ஒரு காவல் போலீஸ் பாதுகாப்பு போடலாம். சென்னை முழுக்க இருக்கிற கூவம் ஆறெல்லாம் இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். அதுவும் முழுக்க அண்ணா நகர்லேருந்து அமிஞ்சிக்கரை வரைக்கும் கூவம் ஆறை இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும்.
Drainage facilities, road issues, village side இருக்கிற எங்கள் இதில் இப்போ தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் சைடில் இருக்கிற வில்லேஜஸ் இந்த ரூரல் ஏரியாலாம் இன்னும் டெவலப் ஆகாமல் தான் இருக்குது. வெளியில் மட்டும் என்ட இப்போ சென்டர் ஆஃப் சிட்டி அப்படின்னா அங்கே மட்டும் டெவலப் பண்ண பார்க்குறாங்க தவிர இன்டீரியர் சைடெலாம் ஒன்றும் பார்க்குறது இல்லை. அதையும் பார்க்கணும். அதையும் கன்சிடர் பண்ணிவிட்டு எல்லாம் பப்ளிக் வெல்ஃபேர் ஃபுல்லாகவே அட்டன் பண்ணி கொடுக்கணும்.
ஸோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த தொகுதியில் மக்கள் இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இப்போ போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.